Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி January எட்டாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம காலையில் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து சர்வதேச அளவில் விலை குறைஞ்சு காணப்படுது, இன்றைக்கி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைஞ்சிருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கமும் விலை குறைஞ்சிருக்குது. ஒரு கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாய் விலை குறைந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்க தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் விலை குறைந்து ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்தி இரநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருக்குது. வெள்ளியோட விலையுமே ஒரு கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து இரநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் குறைந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. நேற்றுக்கு காலையில் விலை அதிகரிச்ச நிலையில் நேற்று மாலையே நமக்கு வந்து விலை குறைஞ்சிருந்துச்சு. இன்றைக்கும் நமக்கு மீண்டும் விலை குறைஞ்சிருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாலை மீண்டும் விலை குறையுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.